இங்கே பாருங்கள், என் கையில் இருக்கக்கூடிய க்ரீம் உங்கள் ஃபேஸில் சூப்பராக ஒரு மேஜிக் பண்ண போகுதுங்க. கண்ணுக்கு கீழே கருவளை இருக்குன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? முகத்தில் மங்கு வந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த ஒரு க்ரீம் போதுங்க. உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய கருவளையம், மங்கு, முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கம் இதெல்லாம் போக்கி ஒன் மந்த் நீங்கள் இதை யூஸ் பண்ணால் போதும், உங்கள் முகத்தை ஜொலி ஜொலிக்க வைக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பரான இன்க்ரீடியன்ஸ் போட்டு ஆயுர்வேதிக் முறைப்படி எந்த விதமான கெமிக்கலும் சேர்த்தாம நம்ம இது ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. இந்த க்ரீம் இப்போ தான் வந்து நம்ம ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் இனி ஸ்டிக்கரிங் ஒர்க் இருக்குங்க. ஸ்டிக்கரிங் ஒர்க் முடிச்சுட்டு நம்ம நாளையிலேருந்து இது சேல்ஸ் கொண்டு வந்துடும். எப்போல்லாம் இது ஸ்டாக் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிரும். அந்த அளவுக்கு டிமாண்டான ப்ராடக்ட் தாங்க இது. இது வந்து நைட் தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன குறுமிளகுல எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணி கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையத்துக்கு அப்ளை பண்ணிவிட்டு ரெகுலராக நீங்கள் இதை மார்னிங் எழுந்து வாஷ் பண்ணால் போதுங்க. ஒன் மந்த் இது யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே உங்கள் முகத்தில் நல்லா சேஞ்சஸ் பார்ப்பீங்க. இந்த க்ரீம் உங்களுக்கு தேவை அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.